ஏய் வவ்வாலு. இது பாத்ரூம் வீடியோவா? இந்த இது சொல்லுவாங்களே, இது
எப்படி போனாலும் சமையல் கட்டு வந்துருமா போல.
எப்படி போனாலும் சமையல் கட்டு வந்துடும் இல்லைன்ற மாதிரி எப்படி போனாலும் கக்கூஸ் வருது. ஏய் படிக்கட்டு உடஞ்சிருக்கு.
உடஞ்சிருக்கா, போகாத போ.
சார் டார்ச்சர் டார்ச்சர் ஒரு நிமிஷம் வெளியவே இருக்கு பாரு.
டார்ச் அது எதுன்னு தெரியலையே.
இது சாப்பிட வருதுன்னு நினச்சிக்குது.
வேணாம் வேணாம், அது பேய் அட்டாக் பண்ண வருது பாரு.
இது பார்த்தீங்கன்னா பெரிய டாய்லெட். பெரிய டாய்லெட் ரெண்டு பேர் அட் டைமில் உட்காரலாம் போல இருக்கு. அடுத்த பிளேஸ் இது மேலே ஏறுறாங்களா? இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இந்த பக்கம் ஒரு படிக்கட்டு இருக்குது. பாரு, அந்த காலத்தில் அப்படியே இங்கே வந்து இங்கேருந்து அப்படியே வெளியே பார்ப்பாங்க போல இருக்கு. இந்த படிக்கட்டுக்கிட்ட மேலே வந்தால் ஏய் வவ்வாலு. நாறுது பா. இது என்னது? சூப்பராக இருக்கு குட்டி. வாட்டர் லிஃப்டிங் சிஸ்டமா குட்டி இது. இது அப்படியே சுற்றுவாங்க போல இருக்குது. இது சுற்றுனாங்க அப்படின்னா அப்படியே தண்ணி அங்கேருந்து அங்கே லிஃப்ட் ஆகும் போல இருக்குது. அங்கே பாருங்க, அங்கே கனெக்டிவிட்டி வச்சுருக்காங்க. வேறு லெவல் போங்க. வவ்வால் பற்றி எவ்வளோ இருக்குது? இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாமா? இது அடுப்பு போல இருக்குது குட்டி. இது அடுப்பு.
இங்கே சமைப்பாங்க.
இங்கே பாரு மேலே குட்டி வா வா பாருங்க. இங்கே ஒரு டாய்லெட்டு. இந்த வாட்டர் லிஃப்டிங் சிஸ்டம் வந்து இங்கே தான். இது அப்படியே சுற்றும் போல் கயிறு பாருங்க இங்கே இருக்குது. இந்த கயிறில் அப்படியே தூக்கி தண்ணி எடுத்து கொடுக்குறது போல இருக்கு. இந்த பக்கம் ஏதோ வழி இது. ஓ பா,
நாறுது.
வவால்.
டாய்லெட் குட்டி, எல்லாமே டாய்லெட் தான் இங்கே தான். கரெக்டாக டாய்லெட் இருக்கிறது தான் வந்திருக்கோம்.
வாவ், என்னையா பண்ணி வச்சுருக்கீங்க? என்னென்னமோ பண்ணி வச்சுருக்காங்களே. இங்கேருந்து பார்த்தா அரண்மனையுடைய அடுத்த பகுதி.
Oh my God.
குடி, இது என்ன டாய்லெட்டு?
இது டாய்லெட்.
இது பாத்ரூம் வீடியோவா? இந்த இது சொல்லுவாங்களே, இது
எப்படி போனாலும் சமையல் கட்டு வந்துருமோ போல.
எப்படி போனாலும் சமையல் கட்டு வந்துடும் இல்லைன்ற மாதிரி எப்படி போனாலும் கக்கூஸ் வருது. எல்லாமே மார்பிள் பார்க்குட்டி, ஃபுல்லாக மேலேயும் பாரு மார்பிள். ஸோ இங்கே ஒரு படிக்கட்டு இருக்குது, செம இருட்டாக இருக்குது. டார்ச் அடி. ஏய், படிக்கட்டு உடஞ்சிருக்கு.
உடஞ்சிருக்கா? போகாத போ.
சார் டார்ச் அடி, டார்ச் அடி ஒரு நிமிஷம்.
டார்ச் அது எதுன்னு தெரியலையே.
வெளியவே இருக்கு பாரு. இங்கே இங்கே டார்ச் அடிக்கிற.
ம், வேணாம் வேணாம்,
அப்பா, ஏ டார்ச் வேணும். வா வா கீழே வா.
நான் வரல.
வரலையா?
ம், நீ என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வா.
படிக்கட்டு தான்,
சரி வந்துரு, மேலே வந்துரு வா. மாட்டிக்கிட்டு தொலைச்சிடாதவா. உனக்கு எஸ்கேப் இருட்டில் போகணும். இருட்டெல்லாம் இருந்தால் கீழே சவுண்டு விடும்.
படிக்கட்டு தான். வா வா போலாம் வா.
கரெக்டா?
படிக்கட்டு இப்படி கட்டி வச்சிருக்காங்க. வா வா கீழே வா. வழி இருக்கு, வா வா. வரியா?
போய் வா.
சந்திரமுகி சந்திரமுகி.
போடா லூசு.
சரி, இந்த பக்கம் போனது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கக்கூஸ் இருந்த இடம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் போகலாம். இல்லை உண்மை அதுதானே, ஒரு 4 இதாவது பார்த்துட்டோம்ல. ஹாய், 4 கக்கூசாவது பார்த்துட்டோம்ல உள்ளார. ஆ
ஃபோர்ட்ல எங்க வாஷ்ரூம் போவாங்க?
ஆ எஸ், தண்ணி சேமிக்கிறதுக்கு இந்த ரூம் எல்லாம் இருக்குங்க.
ஒரு ரூமுக்கு இன்டர் கனெக்டிவிட்டி நிறையா இருக்குது. இந்த பக்கம் வந்தால் இந்த ரூமுக்கு இன்டர் கனெக்டிவிட்டி. இந்த அப்படியே வெளியே வரலாம். சூப்பராக இருக்குது. இந்த படிக்கட்டு மேலே ஏறி போகலாம். படிக்கட்டுலாம் எவ்வளோ பெருசு பெருசாக வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ரூம் இருக்குது பாருங்கள்.
டாப்ல
இந்த பக்கம் ஒரு இன்டர் கனெக்டிவிட்டி இருக்குது. அப்பா அப்படியே அப்பா ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு இன்டர் கனெக்டிவிட்டி வச்சுருக்காங்க குட்டி. இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஓ செம்ம, எவ்வளோ எவ்வளோ பெரிய இன்டர் கனெக்டிவிட்டி போயிட்டுருக்கு பாருங்கள். அதாவது ரூம்ஸ் போய்கிட்டே இருக்குது இந்த பக்கம். படிக்கட்டு படிக்கட்டாக ரூம் ரூமாக எக்கச்சக்கமான பிளேசஸ்ங்க. அப்பா எப்படி கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. எப்படி இருக்குது. இங்கே போனால் இந்த வியூ பார்க்கலாம். ஒரு வழி போகுது. இந்த வழியாக போனோம்னா இங்கே ஒரு ரூமு, படிக்கட்டு, இங்கே சைடில் ஏதோ போய்கிட்டு இருக்கு பாருங்கள். இன்னும் போய்கிட்டே இருக்குது பாருங்கள். நிறைய ரூம்ஸு, படிக்கட்டுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த காலத்தில் இவ்வளோ பெருசாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ எவ்வளோ பெருசாக. அதுவும் எத்தனை ஸ்டோரிஸ் பில்டிங்கு, இது மேலே வந்து அதுக்கு மேலே வந்து 2 3 4 5 மாடின்னு சொல்லிட்டு அந்த காலத்துலேயே கட்டியிருக்காங்க. என் ஒய்ஃப் இந்த பக்கம் ஒரு வியூவை காமிச்சிட்டு போயிருக்காங்க. இங்கே பாருங்கள், அப்படியே உள்ளேருந்து வந்தோம்னா சூப்பரான ஒரு வியூ இங்கே தெரியுது. இங்கே படிக்கட்டு போகுது. ஆனால் இந்த மாதிரி ஒரு இது வந்து நமக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்காது. அரண்மனையை உள்ளார போய் போய் சுற்றி பார்க்குறதெல்லாம் எல்லா இடத்துலையுமே கிடைக்காதுல்ல. படிக்கட்டு பாரு எவ்வளோ பெருசு பெருசாக கட்டி வச்சுருக்காங்க.
அங்க பாரு மண் படிக்கட்டு எப்படி இருக்கு பாரு.
போதா பாரு, வழி இருந்தா சொல்ல வரேன். இல்ல நீ மாட்டிக்கிட்டா நான் யாரையா கூப்பிடுறேன்.
கல் மேலே ஃபுல்லாக கல் வச்சு கட்டியிருக்காங்க.
அரவி என்ன காட்ட? நீ மாட்டிக்கிட்டா நான் ஆள் கூட்டிட்டு வரேன், அதுக்காக நான் கீழே நிக்கிறேன். நீ போய் நல்லா இருந்தா சொல்லு, நான் மேல வரேன்.
விவரம் தான். ஏ குரங்கு இருக்குப்பா,
குரங்கு இருக்கா? துரத்தி விடு.
துரத்து வர்றது அது நம்மளை கடிச்சிடும் போல இருக்கு. பெரிய குரங்கு குட்டி. ஸோ இப்போ நான் வந்து பார்க்க போனோம், போப்பா அந்த பக்கம்.
எங்க உட்காந்துருக்கா? அங்க உட்காந்துருக்கா? தள்ளி போனி.
இல்லை குட்டி, இங்கே போகிறது சேஃப் இல்லை.
சேஃப் இல்லையா?
குரங்கே நம்மளை துரத்தி விட்டுரும் போல இருக்கு.
ऊपर चलते ऊपर आ जाते, यहाँ से है भैया जाके आए।
அவங்க வராங்க, அவங்க போறாங்க, அவங்க போறாங்க.
ब्लॉगिंग कर रहे हो?
ஆ
ஓ மூவ்
அது அது நகர மாட்டேங்குது குட்டி, அங்கேயே இருக்கு குட்டி.
மூவ் மூவ்
चलो कुछ नहीं है, कुछ नहीं है, कुछ नहीं है, चलो
ஏ கடிக்க வருது. கொஞ்ச ஏன் இந்த வழியை இப்போ இறங்கி வந்தாங்க.
नथिंग।
இந்த படிக்கட்டே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த பக்கம் போய் ஒரு லெஃப்ட் ரைட்டு, இந்த பக்கம் போய் ஒரு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லிட்டு இருக்கு. இது இல்லாமல் அங்கே ஒரு படிக்கட்டு இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு படிக்கட்டு, எல்லாத்தையுமே படிக்கட்டு இருக்குது.
படிக்கட்டு இருந்துகிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு.
கிராஃப்ட்ஸு. ஏ உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம் ஃபஸ்ட்டு வா. இங்கே பாரு, இங்கே ஒரு வழி இருக்குது. இந்த பக்கம் வெளியே போகிறது இது. இங்கே வா, இங்கே பாரு, உள்ளே பாரு, ரூம் ரூமாக ரூம் ரூமாக கட்டி வச்சுருக்காங்க. இது நடுவில் இருக்கிற ஒரு மணிமண்டபம் மாதிரி ஒரு இடம். நம்ம மேலேருந்து பார்த்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே ரூம்ஸு. அந்த ரூம்ஸ்லேருந்து நம்ம வெளியே பார்த்த இடம் தான் இது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றிரும் வந்து செவுரு, அப்புறம் ரூமு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக கட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே படிக்கட்டு போயிட்டு அங்கே மேலே போய் நிற்கிறாங்க பசங்கள்லாம். அந்த மேலே நிற்கிறதுக்கு உண்டான வழி போல இருக்குது. இந்த படிக்கட்டில் ஏறி மேலே போய் பார்த்துட்டு வந்துடலாங்க. எல்லாமே கல் பாரு, கருங்கல்.
போதா?
ஆ படிக்கட்டு போகுது பாருங்க லைனா.
வவ்வால் இருக்கா?
குரங்கு குரங்கு குரங்கு, நிறைய குரங்கு இருக்குடி.
ஹாய்,
நிறைய குரங்கு தான்ப்பா. இந்த இடத்த குரங்கு ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கு. இங்கே 2-3 குரங்கு நடந்து வந்துட்டு இருக்கு பாருங்களேன்.
हकीकत में बंदर है।
குரங்கு இருக்கு.
இங்கேயுமா?
சாப்பிட்டு
ஏய் அங்கேருந்து குரங்கு தான் இங்கே வந்துருச்சுங்க.
போ போ, நீ போ, நான் பின்னாடி வரேன்.
என்ன நீ போன்ற?
ஏய், என்ன சாப்பிடுறது?
இது சாப்பிட வருதுன்னு நினச்சிக்குது.
வேணாம் வேணாம், அட்டாக் பண்ண வருது, எப்பயும் போயிடும்.
இது அட்டாக் பண்ணுற குரங்கு, அசால்ட்டான குரங்கு.
இந்த குரங்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. எங்க வீட்டு குரங்கு என்ன பண்ணுதுன்னு தான் முக்கியம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் வந்துட்டோங்க. எக்ஸிட் அப்படியே வெளியே போகிறோம்.
இங்கிருந்து இறங்கி வருவாங்களோ அந்த சீன்ல? இல்ல, அது வேற கோட்டை.
மகாராஜாவோட ஃபேமிலியெல்லாம் வச்சுருக்காங்கங்க இங்கே. வெளியே போகிற வழி வந்தாச்சு. இதுதான் மனுஷனை பொறுத்து வதைப்பாங்க.
ஃபோர்ட் அவ்வளோ பெருசு இருந்துச்சு. பேலஸு என்னென்னமோ ராணி ரூமு, அது ஏன் பாத்ரூம் கூட பார்த்துட்டோம். எதுலேயும் ஃபோட்டோ எடுக்கல. இங்கே இந்த வடசட்டிக்கு நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கான்.
லாஸ்ட் டைம் வந்தப்போ அந்த வடை சைடு ஃபோட்டோ இருந்துச்சு.
அதான் வருஷம் வருஷம் வந்து வடசட்டியோட ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஏதோ நல்ல இடத்துல ஃபோட்டோ எடுத்தாவது, இதான் ஜிப்சி வேணும், நல்ல இடத்துல ஃபோட்டோ எடுத்தாவது வருது.
இந்த பக்கம் படிக்கிட்டு காட்டுறேன் பாருங்கள். இங்கே வந்து ஒரு ஸ்வீட் கடை இருக்குது. ஆக்சுவலாக அவன் வந்து வந்தோடனே சாம்பிள் கொடுத்தான். நாங்கள் ரெண்டு பேருமே சாம்பிள் வாங்கி மொச்சுக்கு மொச்சுக்கன்னு சாப்பிட்டு அதுக்கப்புறம் கட்டா இல்லையா கட்டா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அங்கே கட்டானா என்னென்னா காரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
கரெக்டாகவும் இல்லை.
ஏன்னா
இது இனிப்புன்னு உனக்கு தெரியாதா, நீ வாங்கி சாப்பிட்றப்போன்னு சொல்லிட்டு அவர் முறைச்சார்.
தெரியாது, முறைச்சான். சரி ஓகே எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஏன்னா என்ன பண்ணுது, எனக்கு கிளி பச்சை கலரில் வேணும், இல்லை எனக்கு கிளியே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கேருந்து கிளம்ப முடியும்.
நல்லா இருக்கு பாரு. ஆ தண்ணி கேட்டு நிற்கிது பாரு அந்த பையன். சோட்டோ குச் காய்ங்க, குச் காய்ங்க. ஆ கண்ணா குடி குட்டி காசு கொடுத்துட்டு போகலாம் குட்டி பாவம். அதை கட் பண்ணு, வீடியோ கட் பண்ணு, வீடியோ கட் பண்ணு. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரில, உதவி பண்ணுறத நான் வந்து ரெக்கார்ட் பண்ண விரும்ப மாட்டேன். அப்படியே ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதனாச்சும் ஒரு ஆசிரமம் அந்த மாதிரி போய் பண்ணுறது, அதை வந்து ரெக்கார்ட் பண்ணலாம். ரோட்டில் அந்த பையன் பார்த்தீங்கன்னா தண்ணி கேட்டு நின்றுட்டு தான் பார்த்தோன்னே பாவமாக இருந்துச்சு. அதனால் என்னால் முடிஞ்ச உதவியே பண்ணேன். அந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் பண்ணுங்கள். அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி போட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 4 பேருக்கு தெரிய வைக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்லைன்னு எனக்கு தோணுது. ஸ்பெஷலி நான் வந்து தனியாக அப்படி ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படின்னு தெரியல, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் வந்து சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
20 ரூபா கொடுப்பா.
20 ரூபாயா?
ம்
ஏடி நேற்று வெளியில் அங்கே இதில் கொடுத்தாங்களே பிரசாதம், அந்த அளவு தான் குட்டி இருக்குது, இல்லை அதோட கம்மியாக இருக்கா?
ம் அதோட நான் இது கம்மியாக போடுறாங்கன்னு நினச்சேன்.
ஆ
கப்பில் அதை விட கம்மியாக ஸ்டோர் ஆகுது.
ஆனால் எச்சி விடுது பார்க்கும்போதே. அம்மம்மா அம்சம்மா ஆனை மேலே போகிறாமான்னு சொல்லிட்டு ஆணையில் உட்காந்துட்டு வந்தா போகும்போது மேலே.
வர்றப்போ ஜம்பமாக யானை மேலே வந்தோம்.
இப்போ ரிட்டன், எஸ் இப்போ ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ பரிதாபமாக வெட்ட வெயில்ல நடந்து போயிட்டு இருக்கோம்.
செம்மையான வெயிலாக வேறு இருக்குது. அவர்கிட்ட லிஃப்ட் கேட்குறேன், உட்காந்துக்க போயிட்டு அவர்கிட்ட.
யாருக்கிட்ட?
பை பை பை, நீச்ச நீச்ச நீச்ச, பை பை. ஏன் நிறுத்த மாட்டேன்றாங்க யாருமே?
அவங்களாம் நிறுத்த மாட்டாங்க. பரவாயில்ல விடு. அர்வி, உனக்கு ஒரு மேஜிக்.
ம்
மேஜிக். காலையில் யானையாக இருந்ததெல்லாம் நான் காராக மாற்றிருக்கேன்.
காலையில் யானை பார்க்கிங் வந்து இப்போ கார் பார்க்கிங்கே மாற்றிட்டியா?
கார் பார்க்கிங் நான் மாற்றிருக்கேன்.
ஓ மேஜிக் பவர் இருக்கா?
மேஜிக். அந்த கோட்டையில் போயிட்டு எனக்கு ஒரு மேஜிக் பவர் வச்சு பைத்தியம் முடிச்சு என்ன பார்த்தா பைத்தியம் மாதிரியா இருக்கு.
ம் கோட்டைக்கு போயிட்டு வந்தேன் பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு. நீ பேசுறதெல்லாம் அப்படி தானே இருக்கு.
யானையெல்லாம் காரா மாறி இருக்கு.
கார் பாரு சாணி போட்டிருக்கு.
இது அதை விட பைத்தியம் மாதிரி.
பாரு யானை உள்ளதான் குட்டி இருக்கு. எலிஃபண்ட் ஓனர்ஸ் டிபார்ட்மெண்ட் சொசைட்டி நாங்கள் வச்சிருக்கோம் பாரு.
எலிஃபென்டெல்லாம் வச்சிருக்கோம் ஓனர்.
ஆமாம் குட்டி,
சரி,
எல்லாம் ராஜ பரம்பரை. ஜெய்ப்பூரில் இருக்கிற எல்லா ஃபோட்டோ முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஃபோட்டோயும் முடிச்சிட்டோம். மொபைலில் பேட்டரியில் தானே உள்ளே போட்டு வச்சிருக்கேன். இந்த ஃபோட்டோயும் முடிச்சிட்டோங்க. இங்கே பக்கத்தில் ஒரு டெம்பிள் இருக்குது பாரு குட்டியா. ஆமாம் செமையாக இருந்துச்சு. கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன், அதாவது கம்ப்ளீட் ஜெய்ப்பூருடைய ஃபோர்ட் எல்லாம் முடிஞ்சுங்க. எக்கச்சக்கமாக ஃபாரினர்ஸ் வேறு வந்திருக்காங்க இந்த மாதம். மேடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜல்மகால் கிட்ட ராஜஸ்தானி ட்ரெஸ் போட்டு, ராஜஸ்தானி ட்ரெஸ்ஸு போட்டு ஃபோட்டோ எடுக்குது. அது போட்டு டான்ஸ் ஆடக்கூடிய இந்த இது பெல்லி டான்ஸ் ஆடுவாங்க.
வெள்ளி டான்ஸ்
டிண்டுக்கு டிண்டுக்கு டிண்டு
லூசு எப்படி
குடு.
சேஃபா வச்சுக்கோ. வெரி
எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ் பிடிச்சிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு ப்ரீ வெட்டிங் ஷூட்டே நடந்துகிட்ருக்கு. இது வந்து ஃப்ரண்ட் வியூ ஜல்மகாலோடது. கால்ஜான் வயிற்றுக்காக தான் சாமியும்.
போட்டோக்காக
Hari ஓ சம்பா, ஹரி ஓ சம்பா. ஏ என்ன மேன் இது? என்னது இது தலையில் இப்படி போட்டு வச்சுட்டு? அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. கையில் வேற என்னது, கை மஞ்சள் கலர் வேற. ஆ
அது என்னோட
இங்கே திரும்ப. ஏ ரைட்லேயே காட்டு, ஏ லெஃப்ட்லேயே திரும்ப.
வாட்ச் கழட்டிட்டா?
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜந்தர் மந்தர் போய்கிட்டு இருக்கோங்க. ஜல்மஹால் கிட்ட ஃபோட்டோ ஷூட்டு எல்லாம் முடிஞ்சுச்சு. ஒரு ஃபோட்டோக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா வாங்கியிருக்காங்க. மொத்தம் 3 ஃபோட்டோ எடுத்தாங்க மேடம். இப்போ நெக்ஸ்ட்டு ஜந்தர் மந்தர் போயிட்டோம்னா இன்னையோட கோட்டா முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் வேறு எதுவும் இன்றைக்கி பார்க்க முடியாது. உங்களுடைய சப்போர்ட் என்றைக்குமே வேணும் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆன்றதை வச்சுக்கோங்க. எப்படி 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 திரும்புகிறேன் பார்த்தீங்களா? எப்படி எப்படி எப்படி.